அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் வந்து இந்த நாள் குறிக்கிற முறையில் வந்து ஒரு பெரிய ரகசியம்லாம் இருக்கு. இன்னைக்கு காலத்தால் என்ன செய்யறோம், நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9 நட்சத்திரங்கள் ஓடுதா, தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் ரைட்டு ஓட்டு அடிச்சு அடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடும். அது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு சாதகம் இருக்கலாம், பாதகம் இருக்கலாம். ஆனால் ஆதி காலத்தில் வந்து பழைய ஓலை சுவடிகளில் வந்து சொல்லியிருக்கிற ஒரு ரகசியம், அந்த ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த முடியுமா என்பது சாத்தியமா தெரிஞ்சு வச்சுக்கலாம். தங்கம் தயாரிக்கிற முறையை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் தயாரிக்கிறது யார் போய் தயாரிக்க அவன் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா அவன் சொன்னா சார் படிப்பு சரி தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற வேணா வச்சுக்கலாம். என்னை பொறுத்தவரை என்ன சொல்லலாம்னா, இப்போ இன்னைக்கு ஒரு கிழமை தான் இதில் வந்து ஒரு முக்கியமானது. இப்போ எல்லா கிழமைகளுக்கும் ஒரு ஸ்டார்டிங் ஆஃப் வீகமான நட்சத்திரம் உண்டு. அந்த காலத்தில் வந்து என்ன சார் நம்ம முன்னோர்கள் கூறி சொல்லி வச்சிருக்காங்க, ஒரு கிழமைக்கு அதில் அந்த அந்த கிழமைக்கு ஒரு ஸ்டார்டிங் நட்சத்திரம் உண்டு. இது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. ஒரு 100 வருடத்திற்கு முன்னாடி எழுதப்பட்டுள்ள ஒரு புக்கு தாளெல்லாம் அப்படியே நொந்து போய் கிடக்கும், நொந்து போய் கிடக்கும். அதெல்லாம் எடுத்தோம்னா அந்த தாள் பிதறக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அப்ப எப்ப ஒரு ஒரு கிழமையில ஞாயிற்றுக்கிழமை ஒரு காரியம் ஆரம்பிச்சோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு காரியம் ஆரம்பிக்க அன்னைக்கு ஒரு நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கும். அப்ப அதே மாதிரி அன்னைக்கு எந்த நட்சத்திரத்திலிருந்து என்னன்னு, உங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து என்னன்னுமா, இல்லது நான் சொல்ற நட்சத்திரத்திலிருந்து என்னன்னா, நான் சொல்ற நட்சத்திரத்திலிருந்து எண்ணி பழைய ஒரு நல்ல காரியங்கள் செய்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த நல்ல காரியங்கள் நமக்கு நல்லா இருக்குதா இல்லை வந்து அதில் எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து என்ன சொன்னான்னா இருக்குது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணிய காரியங்களில் வந்து இந்த நான் சொல்லுகின்ற இந்த கணிதவியல் முறை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பயன்படுத்துங்க. இல்லையா வழக்கமாக உள்ள தாராபலன் உள்ள நட்சத்திரத்திலேயே போய்க்கிடுங்க. அதனால ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஆணித்தரமான ஒரு செயல் செய்தோம் என்று சொன்னால் அந்த செயல் வந்து வெற்றி பெற வேண்டும். அது காலங்காலமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். நடைமுறையில் வந்து வாழையடி வாழையாக ஒருத்தன் பரம்பரையா பணக்காரனா இருக்கான், 100 ஏக்கர் இருக்குது, அதுக்கடுத்து வந்தவன் இருக்கான், அதுக்கடுத்து வந்தவன் ஏதோ வந்து இந்த மாதிரி அமைப்புல வந்து கணக்கு போட்ட ஒரு நட்சத்திரத்துல போய் அவனுக்கு தெரியாமலே வந்து அந்த அதிர்ஷ்டம் மாட்டி விட்டது என்று சொன்னால் காலம் ஃபுல்லா அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு மறையாது. அப்ப ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்தா விசாக நட்சத்திரம் தான் முதல் ஸ்டார்டிங் நட்சத்திரம். திங்கட்கிழமை எடுத்தால் பூராட நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை எடுத்தால் அவிட்ட நட்சத்திரம், புதன்கிழமையில ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை ஸ்டார்டா எடுத்துக்கணும். வியாழக்கிழமை ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அன்னைக்கு ரோகிணியில இருந்து ரோகிணி எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமை ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் சனி எடுத்துக்கிடணும். சனிக்கிழமை ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தை எடுக்கணும். இதை வந்து நீங்க ஒரு சார்ட்டா குறிச்சு வச்சுக்கணும். ஞாயிறு விசாகம், திங்கள் பூராடம், செவ்வாய் அவிட்டம், புதன் ரேவதி, வியாழன் ரோகிணி, வெள்ளி பூசம், சனிக்கிழமை உத்தரம். அப்ப இப்ப ஒரு இன்னைக்கு கிழமை வந்து புதன், இன்னைக்கு கிழமை புதன், இன்னைக்கு கிழமை புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்தை தான் ஸ்டார்டிங்கா எடுக்கணும். இன்னைக்கு புதன்கிழமையில என்ன நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு? இன்னைக்கு புதன்கிழமையில ஓடிக்கொண்டு இருக்கிற நட்சத்திரம் திருவோணம் அப்படின்னு நினைக்கிறேன். புதன்கிழமை ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் திருவோணம். அப்ப புதன்கிழமையில ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா திருவோணம் அப்படின்னு சொல்லி வரும்போது திருவோணமான்னு பார்த்துக்கிட்டோம். திருவோணம் வந்து இரவு 10:42 வரைக்கும் இருக்கு. அப்ப இன்னைக்கு ஒரு புதன்கிழமை ஒரு லாங் ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம் வீகம், ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறோம், ஒரு திருமணத்திற்கு நாள் குறிக்கும், ஒரு பூமி வாங்குறோம், ஒரு டிராக்டர் வாங்குறோம், ஒரு கார் வாங்குறோம், ஒரு பஸ் வாங்குறோம், ஒரு நகை வாங்குறோம், எது வாங்கினாலும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிற ஒரு நாளில் நீங்கள் ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது முதல்ல ரேவதி நட்சத்திரத்திலிருந்து எண்ணணும். இப்போ ரேவதி நட்சத்திரத்திலிருந்து என்னன்னீங்கன்னா இப்போ திருவோணம் ஓடிட்டு இருக்கு, திருவோணம் ஓடிட்டு இருக்கு. அப்ப ரேவதியிலிருந்து என்ன சார், ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. அப்ப திருவோணம் எத்தனை தான் வரும்? 23வது நட்சத்திரமா வரும். நல்லா எண்ணி பார்த்துருக்கு, ஏன்னா கணக்கு தெரியும். ஏன்னா வந்து ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி 5 9 14, 14 9 23. அப்ப திருவோணம் 23வது நட்சத்திரமா வந்துடும். அப்ப இந்த 23 வந்து கணக்கில் வைத்து கொண்டு, ஏன்னா நம்ம இப்ப கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிறது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 7 நாள் தான். 7ஆல் வகுக்கணும். அப்ப 7ஆல் வகுத்தோம் என்று சொன்னால் 23ல எத்தனை 7 இருக்கு? மூவேழு 21, மீதம் 2 இருக்குது, மீதம் 2 இருக்குது. இதை கணக்கு வச்சுக்கணும்.
கணக்கு வச்சுக்கிடணும். அப்ப இந்த கணக்குல வந்து என்ன சொன்னா, ஒரு நட்சத்திரம் வந்தது என்று சொன்னால், அதாவது 23 அப்படின்னு ஒரு நட்சத்திர எண்ணிக்கை வந்துருச்சு. அதை 7ஆல் வகுக்கும் போது என்ன சொன்னா நமக்கு மீதம் வந்து 2 இருக்கு. இதே 1 வந்தால் அது என்ன சொல்றான்னா வந்து அந்த நாளை தவிர்த்திடணும். இருத்தை யோகம் அப்படின்னா இருத்தை யோகம், அந்த யோகம் ஆகாது. மிச்சம் ரெண்டாவது வந்துருச்சுன்னு வைங்க, நாச யோகம், அந்த காரியம் செய்யக்கூடாது. மிச்சம் 3 வந்துச்சுன்னா மரண யோகம், தவிர அப்படின்ட்டான். அதற்கடுத்து 4 வந்துச்சுன்னு வைங்களேன், அமிர்த யோகம். 5 வந்துச்சுன்னா சுபயோகம். 6 வந்துச்சுன்னா சித்த யோகம். 7 வந்துச்சுன்னா பரிக யோகம், தவிர்க்கணும். அப்ப இதையும் குறிச்சு வச்சிருங்க. ஞாயிறுல இருந்து 7 நாளைக்கு என்னென்ன நட்சத்திரம்னு குறிச்சு வச்சுக்கிடணும். இதற்கு பலன் என்ன என்று சொன்னால், 1 வந்துச்சுன்னா இருத்த யோகம் தவிர்க்கணும், 2 வந்துச்சுன்னா நாச யோகம் தவிர்க்கணும், 3 வந்துச்சுன்னா மரண யோகம் தவிர்க்கணும், 4 வந்துச்சுன்னா அமிர்த யோகம், 5 வந்துச்சுன்னா சுபயோகம், 6 வந்துச்சுன்னா சித்த யோகம், 7 வந்துச்சுன்னா பரிகை யோகம் தவிர்க்கணும். எப்படி சாஸ்திரம் சொல்லுகிறதா? அப்ப ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா அவிட்ட நட்சத்திரம் இருக்கும். நாளைக்கு அவிட்ட நட்சத்திரம் இருக்கும்போது வியாழக்கிழமை. அப்ப வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லி வரும்போது நாளைக்கு வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். நாளைக்கு வந்து வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். ஆனால் நம்ம கணக்கெடுக்க வேண்டியது ரோகிணியிலிருந்து எடுக்கணும். வியாழக்கிழமைக்கு ரோகிணி நட்சத்திரம் தான் ஆரம்ப புள்ளி. அப்ப ரோகிணி மிருகசீரிடம். அப்ப மிருகசீரிடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 11 ஒரு 9 20ஆக வரும். 20ஆக வரும்போது இப்ப ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் 20வது நட்சத்திரம். 20வது நட்சத்திரம் தானே. அப்ப நம்ம 7ஆல வகுத்தோம்னா ஈரேழா 14 போக மிச்சம் எவ்வளவு இருக்கு? 6. நாளைக்கு எந்த காரியம் செய்தாலும் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும், சித்த யோகம் அப்படின்ட்டான். நாளைக்கு எந்த காரியத்தை செய்தாலும் அது சித்த யோகம். 6ஆம் நம்பர் மிச்சம் வருவது 6ஆம் நம்பராக இருக்கின்ற காரணத்தினால் அது வந்து சித்த யோகம். இப்படி நம்ம வந்து என்ன சொன்னோம், ஒவ்வொரு முறையிலும் நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவு சார்ந்த விஷயத்தை வந்து எவ்வளவு இலகுவாக கால்குலேட்டர் இல்லாத காலத்துல சொல்லியிருக்காங்கும் போது நம்ம முன்னோர்களை வந்து கண்டிப்பாக மதிக்கணும், அவர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும், அவர்களுடைய ஸ்டெம் செல்ஸை நாம் பாதுகாத்து வைக்கணும். தாத்தா பேரை நினைச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக தாத்தா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னா இறந்து போயிருப்பாரு, இறந்து போயிருப்பாரு. அந்த இறந்து போயிருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது இறந்து போயிட்டாரு. ஆனால் இந்த உலகத்தில் எங்கேயோ வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு இடத்தில் வந்து அந்த சலனம் இன்றும் வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி முடிவு. அதனால இந்த நாள் குறிக்கும் போது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வீடு கட்டுறாங்க. நம்ம எல்லாரும் வாஸ்து நாள்ல பண்ணிடுறோம், வாஸ்து நாள்ல பண்ணிடுறோம். அப்ப வாஸ்து நாள்ல பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்ப வந்து ஒருத்தர் புதன்கிழமை வந்து பிறந்திருக்காரு, புதன்கிழமை பிறந்திருக்காருன்னா புதன்கிழமை பிறந்திருக்காரு ஒருத்தர் பிறந்த, இதை இப்படியும் கணக்கெடுக்கலாம் இல்லையா? ஒருத்தர் புதன்கிழமை பிறந்திருக்காரு. அப்ப புதன்கிழமை பிறந்தாச்சுன்னா வந்து சார் ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து ஸ்டார்டிங் ஆன நட்சத்திரம் எது? அப்ப புதன்கிழமை பிறந்திருந்தேன்னு சொன்னா அவிட்ட நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காரு. எதை நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க, ரேவதி, அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். ஆறாவது நட்சத்திரமா? ஆறாவது நட்சத்திரம் ஆறு ஒரு ஒரு அப்போ வந்து என்ன சொன்னான்னா நம்ம அவிட்ட நட்சத்திரம் ரேவதியிலிருந்து அவிட்ட எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். 6 5 9 15, 24வது நட்சத்திரமாக வரும். அப்ப 24வது நட்சத்திரமாக வரும்போது நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த நம்ம பிறந்த நட்சத்திரமோ நம்ம பிறந்த கிழமையும் பிறந்த கிழமையிலிருந்து எந்த நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணுமோ, நீங்க உங்க பிறப்பே வந்து என்ன சொல்ற 10 நிமிஷத்துல வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நம்ம என்ன ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கோம், என்ன யோகத்துல பிறந்திருக்கோம்னு கண்டுபிடிச்சோம். ஒரு மனிதன் புதன்கிழமை பிறந்திருக்கிறான், அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் தான் ஸ்டார்டிங், பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். அப்ப ரேவதியிலிருந்து வந்து என்ன சொன்னா ரேவதியிலிருந்து 19வது நட்சத்திரம் கேட்டேன். அப்ப மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்ப 19 5 24 ஆச்சா? அப்ப மூவேல் 21, மூவேல் 21. அப்ப வந்து நல்லா இன்னொரு தடவை கணக்கு பார்த்துட்டு, நான் புதன் ரேவதி நட்சத்திரம் புதன்கிழமை ஒருத்தன் பிறந்தால் அவன் ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகணும். அப்ப ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும்போது ரேவதியிலிருந்து அவிட்ட வரைக்கும் நம்ம கணக்கெடுக்கணும். அப்ப ரேவதியிலிருந்து அவிட்ட வரைக்கும் கணக்கெடுத்தோம்னா ரேவதியிலிருந்து கேட்டை 19 நட்சத்திரம், 19வது நட்சத்திரம். அப்ப மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்ப அவிட்டம் அப்படின்னு சொல்லி வரும் 19 5 24. இந்த 24 24 19 5 24 24 மூவேல் 21, மூவேல் 21 மிச்சம் எவ்வளவு? 3. நான் பிறந்த பிறகு எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார். எங்க அப்பா 22 வயசுல இறந்துட்டார். எங்க அக்கா 39 வயசுல வந்து இறந்துட்டாங்க. அப்ப நம்ம பிறந்ததவே கணக்கெடுத்துடலாம்.
பிறந்ததே கணக்கெடுத்துடலாம். இப்படியும் நீங்கள் கணக்கெடுக்கலாம். இப்படியும் நாள் நல்ல நாள் என்பது ஒரு குழந்தை நல்லதா பிறந்திருக்கிறதா அப்படின்னா இந்த கரெக்டா குறிச்சு வச்சுக்கிடுங்க. இதை கரெக்டா வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம ஆரம்பிக்கிற காலம் எது, இதுவும் பிறப்புக்கு நீங்க வந்து சரி தெரிஞ்சுக்கலாம். அப்ப நான் வந்து அந்த மரண யோகத்தில் போய் பிறந்ததுனால் மூணாவது நட்சத்திரம் 3 7 21, 24வது நட்சத்திரமா வருது. இந்த 24வது நட்சத்திரமா வருதுங்கும் போது 3 7 21 போது 3 மிச்சம். அப்ப 1 2 3 இந்த 3 மிச்சங்கள் ஆகாது. 4 5 6 ஆகும். அப்ப வந்து என்ன சொன்னான்னா 7 ஆகாது. இப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நம்ம எப்படி ஒரு யோகசாலியா இல்லை அவயோகசாலியா அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து இன்னமும் அந்த போராட்டம் வந்து என்ன சொன்னான்னா தகப்பன் வந்து பார்க்கறதுக்கு இல்லாமல், நம்முடைய கல்யாணத்திற்கே இல்லாமல் ஒரு அவயோகத்தை அனுபவிச்சோம். ஒரு உடன்பிறப்பு இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் எந்த என்ன சொன்னா நம்ம ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு நாமளே தான் தேர்த்திக்கிடணும். ஒரு உடன்பிறப்பு மட்டும் கூட இருந்ததுன்னா என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒரு நாள் வீட்டுக்கு போய் பேசி பிறக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் நமக்கு இல்லை. அப்ப அதெல்லாம் ரொம்ப இன்னமும் நான் ஃபீல் பண்ணுவேன். இது வந்து என்னத்துக்குன்னு தெரியுமா? எல்லா மனிதனுமே பிறப்பால் தான் யோகமும் அவயோகமும் அப்படிங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது ஒரு கணக்கு, நல்ல கணக்கு. எனக்கு நானே உதாரணம் சொல்லிட்டேன். என்னுடைய பிறப்பு வந்து என்ன சொன்னா வந்து என்ன சொன்னா பெரிய யோகமானது இல்லை அப்படிங்கிறத நானே சொல்லிட்டேன். ஆனா எப்படி இவ்வளவு யோகமா? முயற்சி. தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்கான் இல்லையா? ஐயா விதி அது. அவன் மதி எங்க கொண்டு வச்சு நானும் எனக்கு இல்லை என்ன செய்ய அப்படின்னு சொல்லி இருந்திருந்தேன்னா முயற்சி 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 தான். முயற்சி திருவினையாக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால் அந்த சாஸ்திரத்தை படித்து வந்தன சொன்னானா விதியை மதியால் மாற்றலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு காலத்தை வந்து மனதில் அதிக நம்பிக்கை வைத்ததனால் தான் நான் வந்து உயர்ந்தேனே தவிர பிறப்பால் நான் யோகசாலி இல்லை. நீங்க புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்துல போய் பண்ணுங்க, அன்னைக்கு மரண யோகம், என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப வழிபாட்டாலும் எந்த ஜோதிடம் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா கர்ம பலாபலனில் வந்து நமக்கு சரியில்லாமல் பிறந்திருந்தாலும் அதே ஜோதிடமே வந்து என்ன சொன்னா நமக்கு மேன்மையான வழியும் நல்ல சோறும் நல்ல வாழ்க்கையும் நல்ல வந்து ஒரு சம்பத்தும் நல்ல குழந்தைகளும் நல்ல மனைவியும் கொடுத்து நல்ல வேலைக்காரர்கள் ஒரு 10 பேர் இருக்காங்க. இத்தனை பேரும் கொடுத்ததுக்கு காரணம் நம்மளுடைய முயற்சி, தெய்வம், தெய்வ அனுக்கிரகம், குலதெய்வத்தோடைய அனுக்கிரகம் என்று கூறி இதெல்லாம் நல்லா படிச்சீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.